Welcome to my channel. This video sponsored by S B O Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் போன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறோம்னா, சக்கரவள்ளி கிழங்கை சாப்பிடுறதால நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய உணவுகளுக்குன்னு அதிக முக்கியத்துவம் உண்டு. அந்த வகையில் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவுகள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான். கிழங்கு வகையிலே அதிக சத்துக்களும் மற்றும் அதிக மருத்துவ குணங்களும் கொண்ட கிழங்கு மட்டும் இல்லாமல் அனைவராலும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கிழங்கு கூட. இது மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே பரவலாக காணப்படக்கூடிய ஒரு கிழங்குன்னு பார்த்தோம்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான் நண்பர்களே. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சக்கரவள்ளி கிழங்கை இந்த சீசன்ல சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த நன்மைகள் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க, சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டால் கிடைக்கக்கூடிய பத்து மருத்துவ பயன்கள் வந்து என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, கண் பார்வை திறன் அதிகரிக்கும். ரெண்டு, குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். மூன்று, மாரடைப்பு வராமல் தடுக்கும். நான்கு, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். ஐந்து, கேன்சர் வராமல் தடுக்கும். ஆறு, இரத்த அழுத்தத்தை சீராக்கும். ஏழு, சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. எட்டு, சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஒன்பது, ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். பத்து, மன அழுத்தத்தை குறைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பத்து வகையான பயன்களை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவுசெய்து share பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ மூலமாக அவங்களும் பயனடையலாம். ஒன்று, கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். கிழங்குகள்லேயே அதிக அளவு விட்டமின் ஏ சத்து நிறைந்த ஒரு கிழங்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான். நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்குல பார்த்தோம்னா பதினாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு இன்டர்நேஷ்னல் யூனிட் விட்டமின் ஏ சத்து வந்து இருக்குது. கண்களில் இருக்கக்கூடிய ஐ ரிசெப்டர் செல்களான ஒளியை உள்வாங்கக்கூடிய திசைகளை வந்து புதுப்பிப்பதோடு மூலமாக சரஸ்தலம் என்னும் கண் அலர்ஜி நோயும் வராமல் தடுக்கும். ஐஸ் கேட்ராக்ட்ஸ் என்னும் கண் புரை வளர்ச்சி போன்ற பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கக்கூடியது இந்த சக்கரவள்ளி கிழங்கு. மேலும் கண் பார்வை திறனை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு உண்டு. ஸோ கண் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவசியமாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் நண்பர்களே.
ரெண்டு, மாரடைப்பு வராமல் தடுக்கும். ஹார்ட் அட்டாக் என்னும் மாரடைப்பு ஏற்படுவதற்கான முக்கியமான இரண்டு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்த நாளங்களில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனும் அதில் படியக்கூடிய கெட்ட கொழுப்பும் தான் காரணம். இந்த இரண்டையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு உண்டு. சக்கரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய அதிகப்படியான சாலிபிள் ஃபைபர் என்னும் கரையக்கூடிய நார்ச்சத்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்டிஎல் என்னும் கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கும். இதன் மூலமாக இரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடியது இந்த சக்கரவள்ளி கிழங்கு. மேலும் இதில் இருக்கக்கூடிய vitamin C, vitamin E, inflammation மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் போன்ற இதயத்தில் உண்டாவதை வந்து தடுப்பதோடு இருதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். மூன்று, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். பொதுவாக நம் இடங்களில் பார்த்தோம்னா பழுப்பு மற்றும் ஆரஞ்சு கலரிலான சதைப்பகுதி கொண்ட சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும். இதில் ஆரஞ்சு கலர் சதைப்பகுதி கொண்ட சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தோம்னா அதிகப்படியான பீட்டா கரோட்டின் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்குல பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலு மில்லிகிராம் விட்டமின் சி சத்து இருக்குது. சக்கரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய இந்த இரண்டு சத்துக்களுமே நம் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதோடு பல்வேறு நோய் கிருமிகளை இடமிருந்து எளிதாக பாதுகாக்கக்கூடும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ share பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.